இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற கனவு அனைத்து மாநிலங்களின் கூட்டு முயற்சியால் மட்டுமே சாத்தியமாகும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். நிதி ஆயோக் ஆட்சிமன்ற குழுவின் ஒன்பதாவது கூட்டம் டெல்லியில் பிரதமர் தலைமையில் நடைபெற்றது. அனைத்து மாநில முதலமைச்சர்களையும் உறுப்பினர்களாக கொண்ட இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்தியா கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், ஆம் ஆத்மி மற்றும் இடதுசாரி கட்சிகளின் முதலமைச்சர்கள் பங்கேற்கவில்லை. மத்திய பட்ஜெட்டில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி கூட்டத்தை புறக்கணித்துள்ளன. அதே சமயம் பிஜேபி கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர்களான நிதிஷ்குமார், புதுவை ரங்கசாமி ஆகியோரும் கூட்டத்தில் பங்கேற்காதது வியப்பை ஏற்படுத்தியது. ஆனால் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த முதலமைச்சர்களில் மேற்கு வங்கத்தின் மம்தா பானர்ஜி மட்டும் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் பெருந்தொற்று நோயான கொரோனாவை முறியடித்திருப்பதால் மக்களுக்கு உற்சாகமும் நம்பிக்கையும் ஏற்பட்டுள்ளது. நாம் சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு இந்தியனின் கனவாக உள்ளது. அந்த லட்சியத்தை அடைய மாநிலங்கள் தீவிர பங்காற்ற வேண்டும். ஏனென்றால் மாநிலங்கள்தான் மக்களுடன் நேரடி தொடர்பில் உள்ளன. வளர்ச்சியடைந்த மாநிலங்கள்தான் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் என்று மோடி தெரிவித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.